அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவிலே மேஷராசி சகோதர சகோதரிகள் எந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய மேஷ ராசி சகோதர சகோதரிகள் அவங்களுடைய ஒரே கேள்வி, ஐயா கோவில் வழிபாட்டு முறைகளிலே நான் கோவிலுக்கு சென்று வந்தால் என்னுடைய வாழ்க்கை மாறுமா, மிகப்பெரிய ஒரு ஏற்றங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் வைத்திருந்தீங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான குணங்கள் உண்டு. உங்களுடைய குணாதிசயங்களை இன்னொரு பதிவுகளில் பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகள் உங்களுடைய குணாதிசயங்கள் போட்டிருக்கிற அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இந்த பதிவோட நோக்கம் என்ன? மேஷராசிக்காரால் எங்கு சென்று எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கேள்விதான். அப்போ மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருமே இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். ஒன்றும் பரிகாரம் செய்ய வேண்டாம், அர்ச்சனை இது தீபங்கள்லாம் காட்ட வேண்டாம். சும்மா போய் தரிசனம் செய்துட்டு வந்தாலே என்னுடைய வாழ்க்கை மாறுமா? அப்போ எந்த கோவிலுக்கு செல்வது அப்படிங்கிற கேள்விக்குத்தான் இந்த பதிவு. அப்போ மேஷராசி சகோதர சகோதரிகளே, இந்த ஐவேத ஆச்சாரியார் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். கடல் சார்ந்த சிவன் கோவிலாக இருக்க வேண்டும். கடல் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருக்க வேண்டும், அல்லது ஆறுகள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருக்க வேண்டும். அந்த கோவிலுக்கு மேஷராசிக்காரா மஞ்சள் நிறம் ஆடை உடுத்தி சகோதர சகோதரிகள் ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்யலாம். மஞ்சள் கலரில் ஆடை உடுத்தி கொண்டு கடல் பாங்கான இடங்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் தரிசனத்துக்கு போகலாம். அப்போ சிவன் கோவில் என்றால் எங்கே இருக்கிறது? ராமேஸ்வரம் சிவன் கோயில் தான், காசி புண்ணிய தீர்த்தமான சிவன் கோவில் தான். இதுபோல காவிரி கரைகளில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுப்படுகையில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே இந்த மேசராசி சகோதர சகோதரிகள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி கொண்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 முறை சும்மா போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவிலில் ஒரு 1 மணி நேரம், ஒரு 1 hour அந்த கோவிலிலே உட்கார்ந்திருந்து விட்டு நீங்கள் வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனைகள் ஏற்பட்டு. எந்த விதமான பரிகார முறைகளும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் கடலோ ஆறோ அந்த பாங்கான இடங்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், நன்னா புரிஞ்சுக்கிடணும், முருகன் கோயில் இல்லை, சிவன் கோவிலுக்கு மேசராசி சகோதர சகோதரிகள் சென்று தரிசனம் பண்ணிட்டு ஒரு 1 மணி நேரம் உட்கார்ந்திருந்துட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மனமாற்றம், தனவரவுகள், குடும்ப சிக்கல்கள் இதெல்லாம் தீர்ந்து போகுங்கிறது முக்கியமான வேத விதி. இன்னொன்று, நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும், பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுக்குமே அதுதான், மேசராசி சகோதர சகோதரிகள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த கோவிலிலே கொடிமரங்கள் இருக்கும். அந்த கொடிமர கீழே நின்று அங்கே ஒரு சக்கரம் வரைந்திருப்பார்கள். அந்த சக்கரத்தின் மேல் நின்று வணங்க வேண்டும். சக்கரத்தின் மேல் நின்றால் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த உங்களுடைய ராசிக்குண்டான அதிபதியும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் உங்களுக்கு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தனவரவை தருவார்கள், சந்தோஷத்தை தருவார்கள். உங்கள் குடும்பம் நிச்சயமாக சொல்லுகின்றேன் மகிழ்ச்சியோடு இருக்கும். ஏன்னா கோவில் வழிபாட்டு முறைகளில் பலவிதமான சூட்சுமங்கள் உண்டு. அந்த சூட்சுமங்கள் தான் இது. அப்படி இருக்கிறதுனால மேஷராசி சகோதர சகோதரிகளே, கடல் பாங்கான இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தங்களும் பலமும் ஆரோக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் என்று இந்த நேரத்திலே ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஜாதகம் பார்க்க வேண்டாம், பெரிய பரிகாரம் பண்ண வேண்டாம், சும்மா போய் தரிசனம் பண்ணிட்டு 1 மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வரணும். அதுவும் கொடிமரத்துக்கிட்ட உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுக்குண்டான வழிமுறைகளை தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டே வருவேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வ வளம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம் நண்பர்களே.